சர்ச்சையில் முடிந்த நான்காவது டி டுவெண்டி மேட்ச், நடுவர்கள் அதிர்ச்சி, என்ன நடந்தது? அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடர் தற்போது இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. இதில் ஏற்கனவே மூன்று போட்டிகள் முடிவடைந்து தற்போது நான்காவது டி டுவெண்டி போட்டியில் இந்த இரு அணிகளும் மோதி வருகிறது. மேலும் ஏற்கனவே நடைபெற்ற மூன்று போட்டிகளில் இரண்டு போட்டிகளில் இந்திய அணியும் ஒரு போட்டியில் இங்கிலாந்து அணியும் வெற்றி பெற்றதால் இந்த தொடரில் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்திய அணிதான் முன்னிலையில் இருந்து வருகிறது. ஆகவே இன்னும் மீதமிருக்கும் இரண்டு போட்டிகளில் ஒரு போட்டியில் வெற்றி பெற்றாலே இந்த தொடரை இந்திய அணி கைப்பற்றிவிடும். அதே சமயம் இங்கிலாந்து அணி இந்த தொடரை கைப்பற்ற வேண்டுமென்றால் மீதமிருக்கும் ரெண்டு போட்டிகளிலுமே கட்டாயம் வெற்றி பெற்றாக வேண்டும். ஆக இந்த நான்காவது டி டுவெண்டி போட்டியில் வெற்றி என்பது இங்கிலாந்து அணிக்கு மிக மிக அவசியம். ஏனென்றால் இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி தோற்றுவிட்டால் தொடரை இழந்துவிடும். அடுத்ததாக ஐந்தாவது மற்றும் கடைசி டி டுவெண்டி மேட்ச் என்பது உப்பு சப்பு இல்லாத போட்டியாகவும் மாறிவிடும். அதன் காரணமாக இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு இங்கிலாந்து அணி முழுமையாக போராடும் என்றே எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் இப்படியான எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி சிறப்பாகவே பேட்டிங் செய்து வந்தது. அப்போது குறிப்பாக பதினோராவது ஓவரின் போது இந்திய வீரர் திலக் வர்மாவும் பாண்டியாவும் பேட்டிங் செய்து கொண்டிருக்கும் போது இங்கிலாந்து பவுலர் மார்க் வுட் என்பவர் அந்த ஓவரில் மொத்தமாக மூன்று பவுன்சர்களை வீசியிருந்தார். அதிலும் இரண்டு பவுன்சர்கள் என்பது பேட்ஸ்மேன் தலையை தாக்குவது போல வேண்டுமென்றே போடப்பட்டது. இதனால் நடுவர் வந்துட்டு அந்த பவுலரை போட்டியிலிருந்தே வெளியேற்றினார். பின்பு அந்த ஓவரை வீச வேறு ஒரு பவுலர் வந்து அந்த ஓவரை வீசிவிட்டு சென்ற பிறகு சரியாக பதினாறாவது ஓவரில் ஜோப்ரா ஆர்ச்சர் சொல்லி வைத்தது போல மார்க்வுட் போலவே தொடர்ச்சியாக மூன்று நோபால்களை அடுத்தடுத்து வீசினார். இதனால் ஜோப்ரா ஆர்ச்சரையும் கூட நடுவர்கள் எச்சரித்து அந்த இன்னிங்ஸிலிருந்து வெளியேற்றினார்கள். இதனால் இந்த போட்டியில் பெரும் பரபரப்பும் தொற்றிக் கொண்டது. அதாவது வழக்கமாக கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு கிரிக்கெட் போட்டியில் எந்த ஒரு பவுலரும் தொண்ணூத்தொன்பது சதவீதம் இப்படி தொடர்ச்சியாக பவுன்சர் பந்துகளை பேட்ஸ்மேனை தாக்குவது போல வீசமாட்டார்கள். அப்படியே நடந்தாலும் கூட அது நூற்றில் ஒரு சதவீதம் மட்டுமே ஏதாவது ஒரு போட்டியில் நடக்கக்கூடும். ஆனால் இந்த போட்டியை எடுத்துக்கொண்டால் ஒரே மேட்சில் இரண்டு பவுலர்கள் சொல்லி வைத்தது போல ஒரே மாதிரி நடந்து கொண்ட இந்த சம்பவம் கிரிக்கெட் உலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது இந்த போட்டியில் எப்படியாவது வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் இங்கிலாந்து அணி அந்த பிரஷரில்தான் இப்படி பந்து வீசியதா அல்லது வேண்டுமென்றே இப்படி பந்து வீசியதா என்று ஐசிசி தரப்பில் விசாரணை நடத்தவும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
ஆக மொத்தம் கடந்த ஐநூற்றி எழுபது வருட கிரிக்கெட் வரலாற்றில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பது என்பது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இன்று நடைபெற இருக்கும் நான்காவது டி டுவெண்டி போட்டியை முன்னிட்டு நடைபெற்ற பயிற்சி ஆட்டத்தில்தான் இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறியது. சரி, நீங்க சொல்லுங்க, இப்படியாக ஒரே மேட்சில் இரண்டு பவுலர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட இந்த ஒரு சம்பவத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.